என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு பாபாவுக்கு வில்வ இலையால் அபிஷேகம் நடைபெறும். கண்டிப்பாக இந்த வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணும்போது நாம் சிவனுடைய அருளையே நேராக பெறுகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்புவீங்க. பௌர்ணமி அன்னைக்கு பாபா கிட்ட உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அதே போல் இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். பாபா சச்சரித்தில் மதியான நேரத்தில் இரும்புவார். ஒரு சாய் சகோதரர், பாபாவோட பக்தர், பாபாவுக்கு கண் திருஷ்டி பட்டு இருக்குமோ, அவர் இரும்பினே இருக்கிறாருன்னு சொல்லி யோசனை பண்ணார். அப்போ அப்புறமா அவர் போகும்போது அவர் இருக்க எனக்கெல்லாம் திருஷ்டி படும், நான் இரும்புவேன்னு நினச்சின்னு இருக்கிறாங்கன்னு சொல்லி பாபா சொல்லுவார் ஒரு அத்தியாயத்தில். அது எத்தனாவது அத்தியாயன்றதை சச்சரிதம் படித்தவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இல்லை என் வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லுங்கள். சாய்ராம், கண் திருஷ்டி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு சாய் சகோதரர் என்னை கேட்டார். கண் திருஷ்டின்றாலும் நாம் நினைக்கிற மாதிரி இல்லை சாய்ராம். மற்றவங்களுடைய நல்ல பார்வை, கெட்ட பார்வை, மற்றவங்களுடைய நெகட்டிவிட்டி நம்மளை நோக்கி வருவது தான் அந்த கண் திருஷ்டினே சொல்லுவாங்க. கண் திருஷ்டின்றது மற்றவங்களுடைய நெகட்டிவிட்டி நம்மளை நோக்கி வரும். நம்ம நல்லா இருக்கிறோம், நம்மளோட குடும்பம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னா அதை பார்த்து பொறாமப்பட்டாங்கன்னா அதுதான் நம்ம கண் திருஷ்டி. இவன் நல்லா இருக்கிறானே அப்படின்ட்டு அவங்க அந்த பொறாமையோட பார்வையில் பார்க்கறது தான் கண் திருஷ்டி. அது ஒருத்தர் பார்த்தா அவளை பாதிக்காது, நிறைய பேர் நம்மளை அது மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை பாதிக்கும். அவங்களுடைய நெகட்டிவிட்டி நமக்கு வரும். இந்த கண் திருஷ்டியை நம்ம போக்கணும்னா சில பரிகாரங்கள் நம்ம அந்த காலத்தில் செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம அதெல்லாம் செய்யறதில்ல, அதான் பிரச்சனையே. அந்த காலத்தில் பிறந்த குழந்தையா இருந்தால் ஒரு நா மூணு மாதம் டெய்லி சுற்றி போடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைய வந்து நிறைய பேர் பார்த்துட்டு போவாங்க, கண் திருஷ்டி போட்டு சுற்றி போடுவாங்க. அது வாரம் ஒரு முறை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் சுற்றி போடுவாங்க. ஆனால் இப்போ யாருமே அதை பண்ணுறதில்ல. கண் திருஷ்டி நமக்கு வந்துடுச்சு. நிறைய பெண் இருக்கு, நம்ம உடம்பு சோர்வாக இருக்குது, வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, நிறைய வியாபாரம் டல்லாயிடுச்சு, நம்மளுடைய சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்குது, மன வெறுப்பாக இருக்குது. இது எல்லாமே கண் திருஷ்டியோட அறிகுறிகள் தான். இது நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம உடம்பே நமக்கு சோர்வாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்படி வரும்போது நாம் என்ன பண்ணணும்? கண் திருஷ்டி போகணும்னு நாம் என்ன பண்ணணும்னா, பழைய காலத்து முறை தான் சார், ரொம்ப ஈஸியான முறை. வாரம் ஒரு முறையாவது நம்ம உப்பு தண்ணியில் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கி குளித்தாவே போதும், நம்ம உடம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாரம் ஒரு முறை, அது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாள் எப்போ வேணாலும் குளிக்கலாம். அது ஒரு முறை. ரெண்டாவது கடல் நீர். கடல் நீரில் எடுத்தாந்து அதில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். கடல் தண்ணிக்கு அந்த டிஷ்ஷை போகிறதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை.
மா இலை தோரணம், வேப்பிலை தோரணம். இது கண் திருஷ்டியை உள்ளே கொண்டே வராது. உண்மையிலேயே கண் திருஷ்டியை நெகட்டிவ் எனர்ஜி எதையுமே கொண்டு வராது. இதையே நம்ம பண்ணலாம். இன்னொரு விஷயம், ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வியாபாரம் பண்ணுற இடம் தான் அது எல்லா இடத்தையும் சுற்றிட்டு வரணும். மூணு முறை சுற்றிட்டு வரணும். வீடாக இருந்தால் எல்லாரையும் நிற்க வச்சு சுற்றிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள்னு சொல்லி வச்சிடணும். வாசலில் வச்சுட்டா போதும். வியாபாரம் இடம் ரெண்டு வாசலில் வைக்கலாம். ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள். இது எல்லாமே திருஷ்டியை போக்குறதுக்கான ஒரு பரிகாரங்கள் தான். இதை விட பழைய காலத்து முறையில் என்ன பண்ணான்னா, இந்த பரிகாரம் பண்ணுங்கள், ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம். இது எவ்வளோ பெரிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணால் உடனே போயிடும். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா இருந்தாலும் சரி குண்டு மிளகா இருந்தாலும் அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பத்து கிராம் கொஞ்சோண்டு படிகாரம், கல் உப்பு ஒரு கைப்பிடி, ஒரு ஒன்பது க கற்பூரங்கள், ஒன்பது எண்ணிக்கைங்க, ஒன்பது கற்பூரங்கள். இது எல்லாமே என்ன பண்ணால் ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டிடணும். கட்டிட்டு வெள்ளிக்கிழமை எட்டரைலேருந்து ஒம்பது மணி, ஞாயிற்றுக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை எட்டரைலேருந்து ஒம்பது மணி இந்த டைம் பார்த்துங்க. நைட்டு வீடாக இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நிற்க வச்சு மூணு முறை சுற்றிட்டு, இதை வயசானவங்க செய்யணும், சின்ன பசங்க யாரும் செய்யக்கூடாது. சுற்றி போடும்போது வயசானவங்க யாராவது இருந்தால் கொடுங்க, இல்லை யாராவது காசு கொடுத்தாவது பண்ண வைங்க. மூணு முறை நல்லா சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியே போயிட்டு அந்த துணியை கொளுத்தி விட்ருங்க. அதில் வர நெடி, பரிகாரம், அந்த கற்பூரம், உப்பு, இது எல்லாமே எரிய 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 நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கண் திருஷ்டி பரிகாரங்கள் போயினே இருக்கும். சாய்ராம் உண்மையிலே போகும். கடையாக இருந்தால் கடை வாசலை வச்சு கொளுத்தணும். இதை வாரம் ஒரு முறையாவது பண்ணுங்க, இல்லை மாதம் ஒரு முறையாக கண்டிப்பாக பண்ணணும். திருஷ்டி இருக்கோ இல்லையோ இதை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் அந்த கண் திருஷ்டியால் ஏற்படுகின்ற தொல்லைகள் நம்ம விட்டு விலகும். இதை யார் யார் பண்ண வேண்டாம்னா, இதை யார் யார் பண்ணணும்னா, கடவுளை கும்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறேன், நான் வெளியே சுற்றினே இருக்கிறேன் அப்படின்றவங்க பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணணும். அவங்க கடவுளை நான் நான் சத்குரு டெய்லி கும்பிட்றேன், கடவுளை டெய்லி காலையில் அவருக்கு வேண்டியது எல்லாம் பண்ணுறேன், எல்லா வேலைகளும் நினைக்கிறது, டெய்லி நான் பூஜை பண்ணுறேன்றவங்க இதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட வர கண்டிஷியை கடவுள் தடுத்து நிறுத்துவார். கடவுள்கிட்ட நெருக்காமல் நெருங்காமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்க. கடவுளை கும்பிட்றதுக்கு நேரம் இல்லாதவங்க பண்ணுங்க. குடும்பத்தில் ஒருத்தர் கடவுள் கும்பிடுவாங்க, மற்றவங்க எட்டு பேருமே கும்பிட மாட்டாங்க. ஒரு ஆறு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் தான் உழுந்து உழுந்து கும்பிடுவாங்க, மிச்சம் ஆறு பேர் கடவுளை கும்பிட மாட்டாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கும்பிடுவாங்கன்னா சும்மா கடமைக்கு கும்பிடுவாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாரும் அவங்களுக்காக நம்ம பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்களுடைய அந்த கண்டிஷி பவர் வந்து நமக்கும் தாதிக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதை பண்ண முடியாது. ஏன்னா வாசலில் வச்சு கொளுத்துனா நெடி நிறைய வரும். இந்த மிளகாவும் படிகாரம் உப்பு எல்லாமே வரும் சாய்ராம். அவங்க ஒரே சிம்பிளான வழி பண்ணலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துங்க, அதை நல்ல அந்த கருப்பு புள்ளிலாம் எல்லாமே இல்லாமல் அந்த சாதாரண எலுமிச்சை பழத்தை வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு மூணு முறை இல்லை எல்லோரும் நிற்க வச்சு சுற்றிட்டு வீடையும் சுற்றிட்டு கட் பண்ணி வாசலில் வைங்க. ஒரு பக்கம் மஞ்சள் தடவி, ஒரு பக்கம் குங்குமம் தடவி, அது நல்லா காஞ்சி போகிற வரைக்கும் இருக்கட்டும், தூக்கி போட்டுருங்க.
திருப்பி அடுத்த அது காஞ்சி போனோன்னா அடுத்தது ஒரு வாரத்தில் அது ரெண்டு மூணு நாளில் அது போகும். ஒரு வாரம் ஒரு வாரியே பண்ணினே இருங்க. ஒரு நாலு வாரம் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டிகள் விலகி போயிடும். கண் திருஷ்டியால் பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம் சாய்ராம். கண்டிப்பாக இந்த மாதிரி எளிய பரிகாரங்கள் பண்ணுவது கண்டிப்பாக நமக்கு பெரிய பலனை தரும். எனவே நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்கள். நான் கடைசியாக சொன்ன அந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். ரொம்ப வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் தான் பண்ண முடியும். மற்றபடி நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க அந்த காஞ்ச மிளகா, படிகாரம், உப்பு, ஒன்பது கற்பூரம் வைக்கணும். கற்பூரம் கூட கணக்கில் ஒன்பது கற்பூரம் வைக்கணும். ஒன்பது கட்டி வைக்கணும் சார். ஒரே ஒரு கற்பூரம் வைக்கக்கூடாது, ஒன்பது கற்பூரம் கட்டி வைக்கணும். மொத்தமாக மஞ்சள் தண்ணியில் சுற்றிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள மூணு தடவை சுற்றிட்டு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை எட்டரைலேருந்து ஒம்பது மணிக்கெல்லாம் சுற்றி போட்டு கொளுத்தி பாருங்கள். உண்மையிலேயே அந்த கண் திருஷ்டி போகும், வீட்டில் ஒரு மகிழ்ச்சி வரும் சார். இது ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். இது செய்யுங்க. இதுக்கு யாருக்கும் காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, போய் யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.